வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருஞ்சீரகத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்பு சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறதால இது ஒரு எனர்ஜி சோர்ஸாக இருக்குது. அதாவது கருஞ்சீரகம் ஆற்றல் மையமாக விளங்கிக்கிட்டு. இது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B twelve, niacin, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் பார்த்தோம் அப்படின்னா அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், மினரல்கள் இருக்கு. கருஞ்சீரக எண்ணெயில் பதினேழு சதவீதம் புரதமும் இருபத்தி ஆறு சதவீதம் கார்போஹைட்ரேட்டும் மற்றும் ஐம்பத்தி ஏழு சதவீதம் தாவர எண்ணெய்களும் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு குறிப்பிடத்தக்க நிறைய ஊட்டச்சத்துக்களை கருஞ்சீரகம் கொண்டு இருக்கிறதால தான் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு அது காரணமாக இருக்கு. ஸோ என்னென்ன மருத்துவ நன்மைகளை கருஞ்சீரகம் கொடுக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நினைவு திறனை மேம்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம் நினைவு திறனை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை தினசரி நம்ம உண்டு வந்தோம் அப்படின்னா மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து சிறந்த விதத்தில் இருக்கும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவு திறன் குறைவு, பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய அந்த ஞாபக மறதி நோய்களை சரி பண்ணுறதுக்கு கருஞ்சீரக எண்ணெயாக இருந்தாலும் கருஞ்சீரக விதைகளாக இருந்தாலும் உதவிகரமாக இருக்கும். அதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த நினைவு திறனை குறைக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சரி பண்ணணும் அப்படின்னா சரியான தீர்வாக கருஞ்சீரகம் இருக்கும். கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு நமக்கு வந்து தீர்வளிக்கிறதாக கருஞ்சீரகம் வந்து இருக்கும். இதனால நம்ம கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நிலையில நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். எந்த விதமான மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமும் இல்லாமல் நினைவு திறன் நமக்கு மேம்பட ஆரம்பிக்கும். நீரிழிவை தடுக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு கருஞ்சீரகம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீரிழிவு நோயாளிகள் வந்து இன்னும் நல்ல பலனை பெறணும் அப்படின்னா பிளாக் டீ எடுத்துக்கொள்வாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன் கிடைக்கும். உடனே கருஞ்சீரகத்தினுடைய ஊட்டச்சத்துக்கள் ரத்தத்தில் பரவ ஆரம்பிச்சு ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் தன்மையை வந்து கண்ட்ரோல் பண்ணி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நாளடைவில் சுகர் ப்ராப்ளத்தை வந்து நம்ம விடுபட்டலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா கருஞ்சீரகத்தை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நீரிழிவு அப்படின்ற பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. இதய பராமரிப்பிற்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருஞ்சீரக விதைகள். கருஞ்சீரக விதைகள் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளினுடைய அளவை கட்டுப்படுத்தி இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது தான் இதுக்கான காரணமே. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எந்த மாதிரி முறைகளில் இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா பாலில் கலந்து கருஞ்சீரகத்தை குடிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நல்ல கொழுப்புகளை மட்டுமே இந்த கருஞ்சீரகம் வந்து பாலோட சேர்ந்து உங்களுடைய இதயத்தை கொடுத்துட்டு இதயத்தை பாதிக்கக்கூடிய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றிடும்.
இதனால ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவு இல்லாதால ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போகிறது, இந்த மாதிரியான பக்க விளைவுகள் எதுவும் இருக்காது. ரத்தம் உறைந்து போவதால மாரடைப்பு ஏற்படுவது கூட நமக்கு ஏற்படாது. இதய துடிப்பு சீராக இருக்கும். அதனால இதயம் பன்மடங்கு பலம் பெறணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருஞ்சீரகம். கருஞ்சீரக விதைகள்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருக்கு, அதாவது அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் இருக்கு அப்படின்றதால ஸோ உடல்ல ஏற்படக்கூடிய, அதாவது உடல் வெளிகள், உடல் வெளி நம்ம வெளிப்பகுதிகளில் உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்களை கருஞ்சீரகம் நமக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கருஞ்சீரக எண்ணெயை கை கால் மூட்டுகளை தடவுவதன் மூலமாக நல்ல பலனை நம்மளால பெற முடியும். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்துமாறு ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து நமக்கு பரிந்துரைச்சிருக்காங்க. ஸோ அதனால வீக்கங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை கியூர் பண்றதுக்கு இந்த கருஞ்சீரக எண்ணெயை நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். உணவுகளை கருஞ்சீரகத்தை சாப்பிடும்போது உடல் உள்ளுறுப்புகள் ஏதாவது வீக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் அகற்றப்பட்டு வீக்கங்கள் வந்து சரி பண்ணப்படும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரக எண்ணெய் நமது உடலின் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதோடு மட்டுமல்லாம ரத்த அழுத்த மாறுபாடு, பிபி ப்ராப்ளம் வந்து மறுபடியும் மறுபடியும் வராம அது வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் ஏற்படாமல் பாதுகாக்கும். உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள், அதாவது high B P, high blood pressure இருக்கிறவங்களாம் வந்து தொடர்ந்து வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். அவங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடலுக்கு பாய ஆரம்பிக்கும் போது மன அழுத்தம், இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கூடிய தன்மை, பிபி ப்ராப்ளம் எல்லாம் அவங்களுக்கு இல்லாமல் இதயம் கூட அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உடல் உள்ளுறுப்புகளுக்கு உடல் உடல் உள்ளுறுப்புகளில் வந்து பார்த்தோம்னா ரத்தம், நம்மளுடைய ரத்தம் வந்து நம்ம கரெக்டான லெவலில் வந்து பார்த்தோம்னா பாய ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரக எண்ணெய் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பற்களினுடைய வலிமைக்கு கருஞ்சீரகம் வந்து உதவிகரமாக இருக்கும். கருஞ்சீரகம் பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகள் ரத்தப்போக்கு ஏற்படுவது, இது எல்லாத்தையுமே கியூர் பண்றதுக்கு சிறந்த தீர்வாக அமையுது. பல்வலிக்கு உடனடி தீர்வாக நீங்க ஒன்று எடுத்துக்கணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். வாய் சம்பந்தமான பாதுகாப்பை உங்களுக்கு மேம்படுத்தக்கூடியதுக்காக நீங்க அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை தினமும் இரண்டு முறை நீங்க ஈறுகளில் தேய்த்து வரும்போது பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீர்ந்து போயிடும். ஸோ அந்த குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, தாடை எலும்பு அடர்த்தி வந்து உங்களுக்கு குறையிறது, ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, பற்கள் வலுவிழந்து போகிறது, பற்கள் வந்து கிருமிகள் படிவது, பிளேக் படிவது, பற்கூச்சம், பற்சொத்தை, இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. உமிழ்நீரினுடைய தரம் கூட உங்களுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது மேம்பட ஆரம்பிக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வாய் துர்நாற்றம் வீசுவதெல்லாம் நீக்கப்பட்டு சுத் உங்களுக்கு வந்து புத்துணர்வு சுவாசம் கிடைக்கிறதுக்கெல்லாமே வந்து பார்த்தோம்னா கருஞ்சீரக விதைகளும் கருஞ்சீரக எண்ணெயும் ஹெல்ப் பண்ணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமாவை குணப்படுத்துவதற்கெல்லாம் கருஞ்சீரகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து அதிக மாசுக்கள் வந்து தாக்கக்கூடிய அபாயம் வந்து இருக்குது. எங்கே போனாலுமே வந்து பொல்யூஷன்ஸ் அதிகமாக இருக்குது. இதனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா மூச்சு திணறல் ஏற்படுவது, ஆஸ்துமாவை ஏற்படுவது, காசநோய் ஏற்படுவது, மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாமே க்யூர் பண்ணதுக்கு கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நாம கருஞ்சீரகத்தை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த மாசுக்கள் அகற்றப்பட்டு தொற்றுகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் நுரையீரல் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்யும். அதாவது ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையுமே நம்ம சிறப்பாக பராமரித்துக் கொள்வதனால குறிப்பாக அந்த ஆஸ்துமா பிரச்சனைகள் நமக்கு வந்து கியூர் ஆகிடும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக விதைகளை எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் நமது உடலினுடைய வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து நம்ம வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது சரி பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் நம்ம குடித்து வந்தோம் அப்படின்னா உடல் எடை குறைப்பில் நல்ல மாற்றத்தை நம்மளாலே பார்க்க முடியும். ஒரு சில மாதங்களில் சில கலோரிகள் அப்படின்னு ஆரம்பம் இல்லாமல் பல கலோரிகள் நமக்கு வந்து குறைக்கப்பட்டிருக்கிறத நாமளே உணர ஆரம்பிப்போம். ஏன்னா உடல் எடையை குறைக்கணும்னா பட்னி கிடந்தெல்லாம் இப்போ நம்ம குறைக்க முடியாது, பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் குறைக்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளாமல் குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்தெல்லாம் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடை குறைப்பில் அதிகமாகவே கவனம் செலுத்தும். தோல் மற்றும் முடி பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது கருஞ்சீரக எண்ணெய், கருஞ்சீரக விதை. சருமம் மற்றும் முடிகளினுடைய பராமரிப்பிற்கு பயன்படுவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை தான். ஸோ நல்ல பளபளப்பான சருமத்திற்கு கருஞ்சீரக எண்ணெயை எலுமிச்சை ஜூஸில் கலந்து முகத்தில் தடவலாம். கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த இயற்கையாகவே உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள், டெட் செல்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணிட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எதுவும் ஏற்படாமல் சுருக்கமான தோற்றம், வயதான தோற்றம் இல்லாமல் இளமையான தோற்றத்தோடு இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து முடியினுடைய வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்துவது மட்டும் இல்லாமல் முடிக்கு ஊட்டச்சத்து அளித்து அதனுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே ஸ்ட்ராங் பண்ணுறதால முடி கொட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ தொடர்ந்து வந்து நீங்கள் கருஞ்சீரகத்தை வந்து உணவுகளை சேர்த்துக்கொண்டு இந்த நன்மைகளை பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.